மக்களே, தமிழ்நாடு பெண்கள் கபடி அணியுடைய கோச் திரு சுரேஷ் நம்மளோட இருக்காரு. இப்போ சமீபத்தில் அமராவதி மகாராஷ்டிராவில் நடந்த ஃபெடரேஷன் கப்பில் நம்ம தமிழ்நாடு பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனை சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள்.
Thank you sir.
இந்த பிரான்ஸ் மெடலுக்கு வந்து முக்கியமான காரணம் எதுன்னு நினைக்கிறீங்க?
முக்கியமான காரணம்னா நம்மளோட பொண்ணுங்களோட ஒற்றுமை,
யூனிட்டி.
Unity confirm. அது வந்து இத்தனை இத்தனை நாள் இந்த வெவ்வேறு மேட்ச்சில் கிடையாது. இந்த இது வரைக்கும் வந்த மேட்ச்சில் இல்லை. இந்த மேட்ச்சில் அவங்களோட ஒற்றுமை நல்லா தெரிஞ்சுது.
சார், இது வந்து நம்ம சீனியர் கபடிக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாமா?
கன்ஃபார்ம் சார். கபடிக்கே, தமிழ்நாடு கபடிக்கே கண்டிப்பாக மாற்றத்தை கொண்டு வரும். ஏன்னா இத்தனை நாளாக சீனியரில் பொசிஷன் பண்ணது கிடையாது. இப்போ பொசிஷன் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக கபடியில், தமிழ்நாடு கேர்ள்ஸ் கபடியில் இன்னும் பல மாற்றங்களை கொண்டு வரும் சார்.
இது நம்ம பிளேயர்ஸுக்கெல்லாம் ஒரு புது நம்பிக்கையை கொடுக்குமா? ஏன்னா சீனியர் லெவலில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு மனத்தடை இருக்கிற மாதிரி இருந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், சூப்பராக. அது வந்து இனி வரும் மேட்ச்சில் பாருங்கள், கண்டிப்பாக மாற்றங்கள் தெரியும், அதிக வெற்றிகள் வரும். நம் தமிழ்நாட்டு மனத்தடை கண்டிப்பாக இருக்காதுங்க.
இனிமேல் அந்த மனத்தடை இருக்காது. ஓ
ரயில்வே டீமு, நார்த்து டீம் அப்படிங்கிற பயம் கண்டிப்பாக இருக்காது நம்ம பொண்ணு இனிமேல்.
ஓகே சார், நீங்கள் இங்கே அமராவதி போகும்போது எந்த நம்பிக்கையில் போனீங்க? என்ன உங்களோட இதுவாக இருந்தது, பிளானாக இருந்தது? ஜெயிக்க முடியும், ஒரு மெடல் வரும்னு நினச்சிங்களா?
அமராவதி போகும்போது நினச்சோம், கண்டிப்பாக அன்னைக்கு நாள் எப்படியோ அந்த நாள் நம்மளுடைய நாளாக இருந்தால் கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் போனோம். ஏன்னா எல்லாருமே நல்ல பிளேயர்ஸ் தான். டீம் கேம்ப் மட்டும்தான் கொஞ்சம் அது கிடையாது, மீதி பிளேயர்ஸ் எல்லாருமே நல்ல பிளேயர்ஸ் தான். அந்த நம்பிக்கை இருந்தது. எப்படியோ ஒரு ரெண்டு டீமை ஜெயித்தா போதும், பொசிஷன் பண்ணிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது. அதே மாதிரியே அமைஞ்சது, ஜெயிச்சிட்டோம்.
சார், வந்து முதல் ரெண்டு மேட்ச் லூஸ் பண்ணோம். ஸ்ட்ராங்கான ஹிமாச்சல் பிரதேஷ் அவங்க ஃபைனலில் கூட சாம்பியன் ஆனாங்க.
ஆமாங்க,
ஆனால் அடுத்தது ராஜஸ்தானோட க்ளோஸ் மேட்ச் தோத்தோம். அது டீமை ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடுச்சா? மென்டலி எல்லாரும் கொஞ்சம் டவுன் ஆயிட்டாங்களா? ஏன்னா இரண்டு புள்ளிகள் தான் தோத்தோம்.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். அப்படிங்கிறத விட ஹிமாச்சல் வந்து ஸ்ட்ராங் டீம் ஃபஸ்ட்டு மேட்ச்சு. அந்த ஃபஸ்ட்டு மேட்ச் ஆடும்போது டீமில் வந்து யார் யார் எப்படி ஆடுவாங்க அப்படின்னு கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அடுத்த மேட்ச் வந்து அதை விட கொஞ்சம் கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு. மேட்ச் கொஞ்சம் டஃப் மேட்ச் போனங்காட்டி கண்டிப்பாக அடுத்த மேட்ச் ஜெயிச்சிருவோம் நாம அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. அதனால் கண்டிப்பாக சண்டிகர் ஈஸியாக ஜெயிச்சிட்டோம்.
அந்த ராஜஸ்தான் மேட்ச் லூஸ் பண்ணது டீம் கொஞ்சம் டவுன் ஆச்சா? ஏன்னா அந்த க்ளோஸாக போனது அந்த மேட்ச்சு.
இருந்தது சார், அப்போதைக்கு இருந்தது. மேட்ச் விட்ட ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருந்தது. மறுபடியும் அடுத்த நிமிஷமே நாங்கள் பேசி கண்டிப்பாக அடுத்த மேட்ச் ஜெயிச்சிடலாம். ஏன்னா சண்டிகர் வந்து ராஜஸ்தானை பீட் பண்ணிக்கிறாங்க. அதனால் ஓரளவுக்கு பயம் இருந்தது. இருந்தாலும் அந்த டீமை நாங்கள் வாட்ச் பண்ணும்போது எங்கள்ட்ட இருக்கிற டிஃபென்ஸை வச்சு எங்களை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். அதே மாதிரி ஜெயிச்சிட்டோம்.
அப்புறம் வந்து சண்டிகரை நீங்கள் நல்ல பாயிண்ட் வித்தியாசத்தில் ஜெயிக்க வேண்டியிருந்தது.
கண்டிப்பாக.
ஏன்னா செமிஃபைனல் போகணும்னா அந்த ப்ரெஷர் இருந்ததா டீமுக்கு?
ஆமாம் சார், அது வந்து கண்டிப்பாக இருந்தது. எப்படின்னா அஞ்சு பாயிண்டில் கண்டிப்பாக ஜெயிச்சாகணும், ஆறு பாயிண்டில் ஜெயிச்சா நம்ம இல்லை, அந்த பிளான் கண்டிப்பாக போட்டிருந்தோம். அது வந்து எப்படி எந்த இடத்துல ஒரு மேட்ச் மாறும் அப்படிங்கிற நினச்சிட்டு அந்த ஆஃப் டைம் வரைக்கும் பொறுமையாக இருப்போம், அதுக்கு மேலே அழுத்தி ஆடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தோம். அந்த பிளான் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆச்சுங்க சார்.
நீங்கள் அதில் என்ன ஸ்ட்ராட்டஜி என்ன சார் பண்ணீங்க? சண்டிகர் மேட்ச்சில் ஒன்று முக்கியமான ஸ்ட்ராட்டஜினா என்ன சொல்லுவீங்க?
அதான் சார், ரைடர்ஸை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ரைடரை வந்து ஆஃப் டைம் வரைக்கும் ஆட வச்சுட்டு மறுபடியும் புதுசாக ரெண்டு ரைடர் இறக்குவோம் அப்படிங்கிறத கண் அவங்க அழுத்தி ஆடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ரைடு ஆடிக்கிட்டே இருக்கிறவங்க கடைசியில் எனர்ஜி இல்லாமல் போயிடும், கடை ஆஃப் டைமுக்கு மேலே எனர்ஜியோடு ஆடுவாங்க அப்படின்னு ஒரு பிளான் பண்ணேன். கண்டிப்பாக அந்த பிளான் சக்ஸஸ் ஆச்சு. அதே மாதிரி பொண்ணுங்களும் ஆடி கொடுத்தாங்க.
ஓகே, கார்த்திகா வந்து ஆஃப் டைமில் வந்து இறக்குனீங்க, அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. அது ஒரு முக்கியமான Turning point சொல்ல முடியும் அந்த மேட்ச்.
கண்டிப்பாக சார். கார்த்திகா வந்து ஒரு மூணு மேட்சாகவே கொஞ்சம் ஃபஸ்ட்டில் இறங்கும் போது கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்தா, அப்படி ஆட முடியாதோ அப்படிங்கிற ஒரு இதில் மனநிலையில் இருந்தா அப்படி. அதுக்கப்புறம் கொஞ்சம் நிற்க வச்சு ஒரு ஆஃப் டைம் வரைக்கும் வெளியிருந்து உள்ளே இறக்கணுங்காட்டி ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆன அப்படி. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் சார், இப்படி தான் பிளானு, அதுக்கு தகுந்த மாதிரி ஆடிக்கோ ஆடிக்கூட அப்படின்னு சொன்னோம். கரெக்டாக அதே கரெக்டாக பண்ணி கொடுத்தா அப்படி.
ஓகே,
கார்த்திகாவும் சரி சுஜியும் சரி.
அந்த ஏஜில் இந்த மெச்சூரிட்டி பெரிய விஷயமா சார்? ஏன்னா is அரௌண்ட் செவன்டீன் தானே, ஸ்கூலில் தானே படிக்கிறாங்க கார்த்திகா.
ஆமாம் சார், சூப்பர். அது கரெக்டு தான் சார். ஆமாம், ஸ்கூல் படிக்கிற பொண்ணுக்கு அந்த ஒரு மெச்சூரிட்டி அதிகம் தான். அது வந்து எந்த பொண்ணுகளுக்கும் வராது.
ஓகே, இப்போ மற்ற டீம்ஸ்லாம் அவங்கள அவங்கள பற்றிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா அங்கே?
அது சூப்பர்.
நீங்கள் வந்து இப்போ கார்த்திகாவோட பர்ஃபார்மன்ஸ் அப்புறம் செமிஃபைனலில் ரயில்வேஸோடய ரொம்ப நல்லா விளையாண்டாங்க, பதினாறு புள்ளிகள் எடுத்தாங்க.
ஆமாம் சார், நம்ம ரயில்வே டீமும் பேசினாங்க, நம்ம ரயில்வே டீமில் இருக்கிற தமிழ்நாடு பிளேயர்ஸ் பேசினாங்க, வாழ்த்துக்கள் சொன்னாங்க. பரவாயில்ல, மொதல் ஒரு கேர்ள்ஸ் டீம் வந்து பொசிஷன் பண்ணியிருக்குதுன்னு அப்படி நம்ம சேரலாத அண்ணா, சுரேஷ் அண்ணா அவங்கெல்லாம் வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அவங்க நல்லா மோட்டிவேஷன் பண்ணாங்க.
அப்புறம் வந்து நம்ம டீமில் வேறு யார் சார் நோட்டபிள் பர்ஃபார்மன்ஸ்னால் என்ன சொல்லுவீங்க? நம்ம
நோட்டபுள் பர்ஃபார்மன்ஸ்னால் வைதேகி,
கடலூர் மாவட்டம் இல்லையா?
கடலூர் வைதேகி, ஹரிணி ஹரிணிஸ்ரீ,
அவங்க வந்து ரைட் கார்னர் Harini.
இல்லை right up and left corner Harinishree, Harinishree அவங்கெல்லாம் கொஞ்சம் பிடிச்சி கொடுத்தாங்க சார் டீமுக்கு.
Oh okay, அவங்க பேர் ஆ ஹரிணி ஸ்ரீ அவங்க பேர்.
ஹரிணிஸ்ரீ, Vaidehi, ஹரிணிஸ்ரீ எல்லாருமே பரவாயில்ல sir.
Okay okay ah okay, overall team work.
Overall team பரவாயில்ல. சொன்னதை பண்ணாங்க. ஒரு பாயிண்ட் போனால் பரவாயில்ல, மல்டிபிள் பாயிண்ட் கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொன்னதை ஏதோ இருந்து கா பொசிஷன் இருந்து அதை காப்பாற்றினாங்க சார்.
ம் நீங்கள் செமிஃபைனல் போனோடனே உங்களுடைய ஃபீலிங் எப்படி இருந்தது?
ஃபஸ்ட்டு மெடல் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது பயங்கர சந்தோஷமாக இருந்தது. அதே நம்மளை ஒரு பூஸ்ட் பண்ணிச்சு, நம்ம வந்து அதை பண்ணி கொடு பண்ணியிருக்கோம் நம்ம பொண்ணுங்களுக்கு அப்படிங்கிறத ஒரு பூஸ்ட் ஆனிச்சு. செமிஃபைனல் வந்து கண்டிப்பாக வின் பண்ணிடுவோம்னு நினச்சேன் சார். ஒரு நூற்றுக்கு நூறு வந்து ஜெயிச்சிருவோன்னு தான் நினச்சேன்.
டஃப்பாக போயிட்டு இருந்தது.
ஆமாம் சார். ஆ மேட்ச் முன்னாடி போகிறது போதே ஜெயிச்சிருவோம், ஏன்னா பொண்ணுங்க அந்தளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் டிஃபென்ஸு அமையலைங்க சார்.
ஆனால் வரும் காலங்களில் வந்து நம்ம ஹிமாச்சல் பிரதேஷ் ரயில்வேஸ் அவங்கெல்லாம் பீட் பண்ண முடியும் இல்லையா?
கண்டிப்பாக சார், ஈஸியாக அடுத்த வருஷமே கண்டிப்பாக பீட் பண்ணிடுவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அந்த நம்பிக்கை இந்த வெற்றி கொடுத்துருக்கு, இந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு.
இந்த வெற்றி கொடுத்துருக்கு. ஆமாம் ஆமாம் சார், கண்டிப்பாக.
ஓகே,
தமிழ்நாடு கபடியும் வளர்ந்துட்டு இருக்குதுங்க சார். அந்த அளவுக்கு மேட்சஸ் நடக்குது, ஆல் இண்டியா மேட்ச்சு, நிறையா மேட்சஸ், அனுபவங்கள், அசோசியேஷனில் நிறையா மேட்ச் இது பண்ணுறாங்க. கரெக்டாக இப்போ வந்து கரெக்டாக ஆள் எடுக்கிறாங்க சார்.
அதுவும் பெண்கள் கபடி ரொம்ப.
ஆமாங்க, பெண்கள் கபடி. ஆமாங்க
ஆனால் இது நாள் வரைக்கும் ஜூனியர் சப் ஜூனியர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க, சீனியரில் இல்லைங்கிற ஒரு குறை இருந்தது இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது இப்போ நீங்கிடுச்சு இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக அது நீங்கள். ஆமாங்க சார். காரணம் ஜூனியர் ஜூனியர் பொண்ணுங்க சார்.
அது ரொம்ப முக்கியம் நினைக்கிறீங்களா? அது ம்
ஜூனியர் பொண்ணுங்க தான் போய் இப்போ சீனியரில் பொசிஷன் பண்ணியிருக்கிறோம்.
டீம்லேயே பெரும்பாலான.
ஒரு பாதி. ஆமாங்க சார், பாதி பெரும்பாலும் ஜூனியர் பொண்ணுங்க தான் அதிகம். இப்போ நம்ம டீமில் விளையாண்ட சீனியர் ஃபெடரேஷன் விளையாண்டு.
ஸோ அப்போ ஃப்யூச்சருக்கு அவங்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக சார். இன்னும் ஒன் இயர் ரெண்டு இயரில் பாருங்கள், கண்டிப்பாக அதான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக மாற்றத்தை கொடுக்கும்.
இப்போ சி அடுத்தது சீனியர் நேஷனல்ஸ்லேயும் நம்ம வந்து பொசிஷன் அடிப்போம் வர வர காலங்கட்ட.
ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாங்க சார்,
அப்புறம் உங்களுக்கு பர்சனலாக இது ஒரு ஒரு மிஷன் அக்கம்ப்ளிஷ்னு சொல்ல முடியுமா? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ரொம்ப நாள் டார்கெட்டாக வச்சுருப்பீங்க. நீங்களும் வந்து பெண்கள் கபடியில் ஒரு நல்ல ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக சார். அதுக்கு ஃபஸ்ட்டு நன்றி வந்து தமிழ்நாடு அமைச்சர் கபடி கபடி கழகத்துக்கு தான் சொல்லணும் சார். ஏன்னா நம்மளை நம்பி இவ்வளோ பொறுப்பு கொடுத்து நீ போப்பா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி இது வந்து ரெண்டாவது முறையாக போகிறேங்க சார். நமக்கு வாய்ப்பு கொடுத்த தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழகத்துக்கு ஃபஸ்ட்டு நன்றிங்க சார். அது இப்போ மெடல் பண்ணது எனக்கு இன்னும் பூஸ்ட்டுங்க சார். ஓகே, இன்னும் நம்ம நல்லா பண்ணலாம் அப்படின்னு
இப்போ நீங்கள் அந்தியூர் சக்தி பிரதர்ஸ் கிளப்போட கோச்சாக இருக்கீங்க.
கோச்.
இப்போ இன்னும் நிறைய பெண்கள் குழந்தைகள்லாம் வருவாங்களா? இந்த வெற்றியெல்லாம் பார்த்துட்டு இன்னும் கபடியில் இன்னும் அதிக இன்ட்ரெஸ்ட் வரும்னு நினைக்கிறீங்களா?
ஆ கண்டிப்பாங்க சார். நம்ம நம்ம அதாவது சக்தி பிரதர்ஸ் கிளப்புக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு க எல்லா டீமுக்குமே பெண்கள் டீமுக்கு பெண்கள் நீ வந்து டீம் பிளேயர்ஸ் கூடுவாங்க, நமக்கு நம்பிக்கை வரும்.
அப்புறம் நம்ம பெண்கள் கபடிக்கு வேறு என்ன சார் வேணும்னு நினைக்கிறீங்க? இப்போ வேலை வாய்ப்பு ஐசிஎஃப்ல டீம் போட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி நீங்கள் என்னென்ன தேவை, இன்னும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க?
அடுத்த கட்ட வளர்ச்சி அதே தாங்க சார். இன்னும் டிபார்ட்மெண்ட் இன்கம் டேக்ஸில் போடலாம், வேலை வாய்ப்பு
இல்லை இன்கம் டேக்ஸில் போடுறாங்களா?
போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஐசிஎஃப் எடுத்த மாதிரி இன்கம் டேக்ஸு அது மாதிரி பண்ணலாமா.
சுரேஷ் வந்து தமிழ்நாடு பெண்கள் அணியை வந்து ஃபெடரேஷன் கப் கபடி சாம்பியன்ஷிப்பில் பிரான்ஸ் மெடல் வாங்க வச்சிருக்காரு. அப்புறம் தமிழ்நாட்டில் அதுவும் பெண்கள் கபடி அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா என்னென்ன செய்யணும் அப்படின்னு நம்ம கேட்டுட்டு இருந்தோம். சுரேஷ் என்ன பண்ணணும் சொல்லுங்கள், அடுத்து நம்மளுக்கு என்ன தேவை?
அடுத்த தேவைன்னா பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்புங்க சார். இப்போ இப்போ வந்து ஐசிஎஃப் டிபார்ட்மெண்ட்டு, போலீஸ் அது மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க. இனிமேல் வர இன்கம் டேக்ஸு, போஸ்டலு இது மாதிரி துறையெல்லாம் ஒரு பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு போட்டால் கபடி வந்து பெண்கள் கபடி இன்னும் வளரும் சார்.
அது வேலைவாய்ப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா இப்போ பசங்க நல்லா படிக்கிறாங்க, அதுக்கு தகுந்த வேலைவாய்ப்பு வேணும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாக ஆமாங்க சார். பொண்ணு பொண்ணு வந்து ப விளையாடுறது மட்டும் இல்லாமல் படிக்கிறது இதுலேயும் கொஞ்சம் நல்லா நம்ம பொண்ணுங்க வந்து நல்லாவே படி பண்ணுறாங்க படிக்கிறதெல்லாம்.
ரெகுலராக வேலைவாய்ப்பு கிடைச்சுன்னா நிறைய பேர் விளையாட வருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். வேலை வேலை வாய்ப்பு தான் ந நிறையா டீம் உருவாகும் புதுசு.
பெண்கள் கபடி ஒரு பெரிய பாய்ச்சலோட முன்னேறி செல்லும் வேலைவாய்ப்பு கிடைச்சதுன்னா.
கண்டிப்பாக ஆமாங்க சார்.
அதில் வந்து இப்போது இண்டிவிஜுவல் ஸ்போர்ட் மாதிரி இல்லாமல் ஒரு டீமாக போட வேண்டியிருக்குல்ல, ஒரு பத்து பேராவது போடணும்ல, அது அது ஒரு தடையாக இருக்கா? அது அது ஒரு சிக்கலாக இருக்கா டிபார்ட்மெண்ட்ஸுக்கு?
டிபார்ட்மெண்ட்ஸ் ஆமாங்க சார். ஃபஸ்ட்டு எப்பவுமே எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு எட்டு பேர் ஒன்பது பேர் எடுத்துக்குவாங்க சார். அப்புறம் வருஷம் தேவையான பொசிஷன் ஒருத்தர் ரெண்டு பேர் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா அப்படி எடுப்பாங்க சார்.
வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்காக ஒரு பெருமை சேர்த்துருக்கீங்க. இந்த ஃபெடரேஷன் கப்பில் மெடல் வாங்குறது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. அதை உங்களோட கோச்சிங் தலைமையில் செஞ்சுருக்கீங்க.
Thank you sir.
ஆஹ் வந்து இன்னும் நிறைய நீங்கள் ஜெயிக்கணும். அடுத்தது நேஷனல் சீனியர் நேஷனல்ஸில் மெடல் அடிக்கணும்.
கண்டிப்பாங்க.
பிரான்ஸ் வந்து வெள்ளி ஆகணும், தங்கமாகணும்.
சரிங்க sir.
ஆஹ் அதுக்கு வந்து வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Okay okay. உங்களுக்கு உங்களோட நீங்கள் அமராவதிக்கு ட்ரெயின் ஏறும்போது என்ன மனநிலையில் இருந்தீங்க? இப்போ திரும்பி வந்திருக்கீங்க, நம்ம இப்போ சென்ட்ரல் ஸ்டேஷனில் இருக்கோம். இப்போ என்ன மனநிலையில் இருக்கீங்க?
அமராவதி ஏறும்போது எப்படியாவது ஜெயிச்சிடணும், எப்படியாவது ஜெயிச்சு இந்த டீமை வச்சுட்டு ஜெயிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ வந்து சந்தோஷமாக இருக்கும். போகும்போது ஒரு பயத்தால் போனோம், இப்போ வந்து சந்தோஷத்தில் இருக்கோம்.
வாழ்த்துக்கள் சுரேஷ்.
Thank you sir. ரொம்ப நன்றி சார்.